இந்தாங்க.
என்னது இது, எனக்கு மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு?
இல்ல, that's okay. நான் இப்பதான் ஜஸ்ட் டென் மினிட்ஸ் முன்னாடி குடிச்சேன்.
சூப்பர் ருக்கு, அப்படியே உங்க சிஸ்டர் அனு போடுற காஃபி மாதிரியே இருக்கு. நான் அனுவோட காஃபிக்கு தீவிரமான ஃபேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, அவங்க காஃபிக்காக நான் எதையும் விட்டு கொடுக்க தயார், எக்ஸப்ட் my husband.
ஏன் பல்லவி, உங்களது லவ் மேரேஜ் தானே?
ம் Yes and no.
இது என்ன பதில்? Yes and no.
எஸ்ன்னு சொன்னது என்னை பொறுத்த வரைக்கும் என் மேரேஜ் லவ் மேரேஜுங்கிறதுனால, நோ சொன்னது என் ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் இது அரேஞ்ச் மேரேஜுங்கிறதுனால. என் ஹஸ்பண்டை பார்த்த உடனே முதல் நிமிஷமே எனக்கு பிடிச்சி போச்சு. ஆனா அவருக்கு அப்படி இல்லை. நான் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் எங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. Hello sir,
Hello Pallavi,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். How are you?
நல்லா இருக்கேன். உங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ம் நல்லா போயிட்டுருக்கு.
ஆ, ருக்கு சொன்னாங்க அனுவோட ஹஸ்பண்ட் தான் உங்களுக்கு கைட் பண்ணிட்டு இருக்காருன்னு.
ஆ ஆமாம் பல்லவி.
அந்த ஆளு அனுவோட ஹஸ்பண்ட் மட்டும் இல்ல, உங்களோட ஹஸ்பண்டும் தான் பல்லவி.
அனு ஹஸ்பண்டையும் என் ஹஸ்பண்டையும் எப்படியாவது மீட் பண்ண வைக்கணும்னு பாக்குறேன். நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நடக்கவே மாட்டேங்குது. இந்த மீட்டிங்கை நான் ஏன் இவ்வளோ ஆர்வமா எதிர்பார்க்கறேன்னா, எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
என்ன டவுட்?
என் ஹஸ்பண்டுக்கு அனுவோட ஹஸ்பண்டை தெரிஞ்சிருக்குமோன்னு ஒரு டவுட். ஏன்னா அனுவோட மதன்லோ வீட்டில் தங்கியிருக்காங்களே பாலுவும் மீனாட்சியும், அவங்க என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப நல்ல பழக்கம். அதை வச்சுதான் நினைக்கிறேன் என் ஹஸ்பண்டுக்கு அனுவோட ஹஸ்பண்ட் நல்லா தெரியும்னு. அவங்க மீட்டிங் இன்னைக்கு நடக்கலனாலும் அட்லீஸ்ட் கார்த்தி ஸ்ரீநிதி கல்யாணத்துலயாவது அவங்க எப்படியாவது சந்திச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஸ்ரீநிதி பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சிச்சா?
ம் இல்ல, ஆனா அவ எங்கேயோ நல்லபடியா இருக்கா. நான் தான் அவ மனசை காயப்படுத்திட்டேன். அந்த காயம் ஆறின உடனே வந்துருவா, நிச்சயமா வந்துருவா. அவ வந்ததுக்கு அப்புறம் அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம்.
இந்த கல்யாணத்துக்கு ஸ்ரீநிதியோட பெத்த அப்பா அம்மாவும் ஒத்துக்கிட்டாங்க, வளர்த்த அப்பா அம்மாவும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அனுவோட மதரன்லா தான் என்னையும் கார்த்தியும் கோயில்ல பார்த்து நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஸ்ரீநிதி உங்களை என்னைக்குமே ஏத்துக்க மாட்டான்னு ரொம்ப கோவமா பேசிட்டாங்க. அப்போ அவங்க தான் அனுவோட மதர்லான்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் தெரியும். அவங்க கிட்ட நான் thanks சொல்லணும், சாரி கேட்கணும். Thanks எதுக்குன்னா அவங்க வீட்டுல பாலு மீனாட்சி தங்க வச்சு பாத்துக்கிட்டதுக்காக. சாரி எதுக்குன்னா அவங்கள ஏதோ ஒரு வகையில நான் நோகடிச்சிருக்கேன் இல்லையா, அதுக்காக தான். இப்ப கூட அனுவை போய் பார்த்து அவங்களையும் கூட்டிக்கிட்டு அவங்க மதர்லா வீட்டுக்கு போலான்னு தான் போயிட்டு இருக்கேன். போற வழியில அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். வந்ததுக்கு ஒரு நல்ல காஃபி சாப்பிட்டேன். ரொம்ப thanks ருக்கு.
That's okay.
அப்ப நான் வரேன்.
ம்.
Okay.
Hello, Jennifer here.
Hi Jennifer, நான் தான் ஸ்ரீநிதி பேசுறேன். அந்த ரிவைஸ்டு பிளான் அப்ரூவ் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு. அப்புறம் நீ எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் ஜெனிஃபர்.
ஸ்ரீநிதி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். பக்கத்துல யாரும் இல்லையே?
இல்ல, சொல்லுங்க.
ஸ்ரீநிதி, நான் இப்ப பேச போறது உன்னோட பர்சனல் விஷயத்தை பத்தி. அதுல உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
இல்ல, பரவாயில்ல, நீங்க தாராளமா பேசலாம்.
Thank you. நான் இப்ப பேச போறது கார்த்திய பத்தி.
கார்த்திய பத்தியா? கார்த்திக் என்ன?
நீ ஏன் கார்த்திய பாக்குறதையோ அவன்கிட்ட பேசுறதையோ அவாய்ட் பண்ற?
நான் கார்த்திக் கிட்ட இருந்து எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் விலகி இருக்க விரும்புறேன்.
வாய், நீ அவனை காதலிக்கலையா?
காதலிக்கிறேன், அதனாலதான் விலகி இருக்க விரும்புறேன்.
எனக்கு புரியவே இல்லை.
என்னால அவரோட குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டு போச்சு. அதனால அவர் நிம்மதியே கொலைஞ்சு போயிடுச்சு. அவருக்கு நிம்மதி கிடைக்கணும்னா நான் அவரை விட்டு விலகி போயிடணும்.
ஓ, காதலனோட நன்மைக்காக உன்னோட காதலை நீ தியாகம் செய்ய முடிவு பண்ணிட்டியா?
மத்தவங்களோட நன்மைக்காக நாம துன்பங்களை ஏத்துக்கிட்டா அதுதான் தியாகம். மத்தவங்களை வேதனைப்படுத்தி நீயும் துன்பப்பட்டா அது அசட்டுத்தனம். இப்ப நீ செய்யற காரியம் அந்த வகையை சேர்ந்ததுதான்.
இல்ல ஜெனிஃபர், நான் அவர் கண்ணில் பட்டுட்டு இருந்தாதான் அவர் வேதனை அதிகமாகும். கொஞ்ச நாள் நான் ஒதுங்கி இருந்தா காலப்போக்கில் அவர் என்ன மறந்துடுவாரு.
இல்ல ஸ்ரீ, உன்னை பார்க்காத ஒவ்வொரு நாளும் கார்த்தியோட வேதனை அதிகமாகுதே தவிர குறையறதே இல்ல. நான் தான் அவனை தினமும் பார்த்துட்டு இருக்கேனே. உன்னை தேடி கண்டுபிடிக்க அவன் படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. உன் போட்டோவை கையில எடுத்துக்கிட்டு தெரு தெருவா உன்னை தேடி அவன் அலையறது எனக்கு பாக்கறதுக்கே பரிதாபமா இருக்கு. கார்த்தி தவிக்கிற தவிப்ப பார்த்து நீ இருக்கிற இடத்த அவங்கிட்ட சொல்லிடலான்னு கூட நான் நினைச்சதுண்டு.
ஆ ஜெனிஃபர்,
கவலைப்படாத, நான் சொல்லல. உன் பெர்மிஷன் இல்லாம சொல்லவும் மாட்டேன்.
Thanks.
ஃபைனலா ஒன்னு சொல்றேன், நீ இப்படி தலைமறைவு வாழ்க்கை வாழறது உனக்கு நல்லதில்ல, உன்னை சுத்தி இருக்கிற யாருக்குமே நல்லதில்ல. Take your own time. நல்லா யோசனை பண்ணு, அப்புறம் நீ ஒரு நல்ல முடிவாயிடு.
இது நல்ல யோசனை பண்ணி பார்த்து எடுத்த முடிவு தான் ஜெனிஃபர். எனக்கு வேண்டியவங்க கண்ணில் நான் படாம இருக்கிறது இப்ப அவங்களுக்கு வேதனையை கொடுக்கலாம். ஆனா நாளாக நாளாக ஸ்ரீநிதின்னு ஒருத்தி இருந்தாங்கிறதே எல்லாருக்கும் மறந்து போயிடும். அதுதான் உலக நியதி. கார்த்தி, அவரை மறைக்கிறது எனக்கும் கஷ்டம்தான் ஜெனிஃபர். இருந்தாலும் அவரை விட்டு வெகு தூரம் விலகி நிக்கிறது தான் எங்க ரெண்டு பேருக்குமே நல்லது. This is my final decision.
Okay, இது உன்னோட வாழ்க்கை, முடிவெடுக்க வேண்டியது நீதான். பட் ஒன் மோர் திங், எப்பவாவது ஏதாவது உதவி தேவைப்பட்டா நீ தாராளமா என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, bye Srinidhi.
Bye.
ஆ பல்லவி வாங்க.
ஹாய்.
வாங்க. என்ன திடீர்னு சர்ப்ரைஸ் விசிட்?
நல்ல வேலை. என்னடா அடிக்கடி அனு வீட்டுக்கு போய் டிஸ்டர்ப் பண்றோமேன்னு நினைச்சேன். நீங்க எதுக்கும் கோவப்படாம சர்ப்ரைஸ் விசிட்னு கேட்டீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சேச்சா, உங்ககிட்டலாம் நான் கோவப்படுவேனா? அப்படியே கோவம் வந்தாலும் மனசுக்குள்ளேயே திட்டிப்பேனே தவிர ஓப்பனாலாம் திட்ட மாட்டேன். அது நாகரிகம் இல்லைல்ல.
ஓப்பனா திட்ட மாட்டீங்கல்ல, எனக்கு அது போதும். ஐயோ. அப்புறம் நான் இன்னும் உங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண போறேன்.
என்னன்னு சொல்லுங்க, பரவாயில்ல.
இப்படி அழகா சிரிச்சுக்கிட்டே கிளம்புறீங்க, என் கூட கார்ல வரீங்க. நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு ஜாலி ட்ரிப்பா உங்க மதர் இன் லா வீட்டுக்கு போறோம். என்ன சொல்றீங்க? என்ன அனு, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஆ அது ஆ ஆமா பல்லவி, அவரு லஞ்சுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா? Very good. ம், எனக்கு தான் அந்த குடுப்பனையே இல்லை. அவருக்கு எப்பவுமே கேன்டீன் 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 தான். உங்களுக்கு பரவாயில்ல அனு.
ஆ அதனால்தான் இப்போ என்னால் வர முடியாது. சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க.
இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? உங்க ஹஸ்பண்ட் எப்படியும் ஒன் டு டூ லஞ்ச் அவருக்குள்ள வந்துருவார்ல, அவர் வந்து சாப்பிட்டுட்டு போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். அது மட்டும் இல்ல, உங்க ஹஸ்பண்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல, இன்னைக்கு பார்த்துட்டா போச்சு. என்ன சொல்றீங்க?
அது அது வந்து சாரி பல்லவி, என்னால் இன்னைக்கு அத்தை வீட்டுக்கு வர முடியாது.
என்ன அனு, நீங்க வர முடியாதுன்னு சொல்றதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? என்னன்னு சொல்லுங்க. ஏதாவது பிரச்சனையா?
ஆ பிரச்சனைன்னு எதுவும் இல்லை.
பொய் சொல்லாதீங்க அனு. நான் வந்தப்போ உங்க முகத்துல இருந்த கலகலப்பு இப்போ உங்க முகத்துல இல்ல. சிரிப்பு டோட்டலா காணாம போயிடுச்சு. எதுவா இருந்தாலும் சொல்லுங்க அனு. இது பாருங்க, நீங்க என்ன நல்ல ஃப்ரெண்டா நினைச்சீங்கன்னா எதையும் மறைக்காம சொல்லுங்க.
ஆ சரி சொல்கிறேன். ஆ நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஷாக்கிங்காக கூட இருக்கலாம். நீங்கள் என் மாமியாரை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அவங்க உங்களை பார்க்க விருப்பப்படல பல்லவி. இதை உங்ககிட்ட நேரடியாக சொல்ல என்னால் முடியல, அதான் தடுமாறி தவிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சாரி பல்லவி.
பரவாயில்ல அனு, நீங்க எதுக்கு சாரி கேக்குறீங்க? விடுங்க. ஆம் ஆமாம், உங்க மதரின்ல என்னை பார்க்க விரும்பாததுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல, எனக்கு தெரியாது.
நீங்க கேட்டிருக்கலாமே அனு.
நான் கேட்டுதான் பார்த்தேன், ஆனா அவங்க காரணத்தை சொல்ல விரும்பல. மேற்கொண்டு அவங்கள என்னால வற்புறுத்த முடியல.
இல்ல அனு, அவங்க இது வரைக்கும் என்னை பார்த்ததே இல்ல. பார்க்காத என் மேல இந்த அளவுக்கு அவங்களுக்கு வெறுப்பு வர்றதுக்கு என்ன காரணம்?
இல்ல, உங்களை அத்தைக்கு ரொம்ப நல்லா தெரியுமா?
என்ன தெரியுமா? என்ன சொல்றீங்க?
நீங்க பாலு மீனாட்சிய பாக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ ஒரு அம்மாவை பார்த்ததா சொன்னீங்கல்ல, அந்த அம்மா தான் என்னோட அத்தை பல்லவி. என்ன பல்லவி,
அந்த அம்மா தான் உங்க அத்தைன்னு சத்தியமா எனக்கு தெரியாத அனு.
அத்தை எப்பவுமே இப்படிதான். அவங்களுக்கு வீம்பும் வைராகமும் ஜாஸ்தி. எதையாவது மனசுல வச்சுக்கிட்டு சம்மந்தப்பட்டவங்கள காயப்படுத்திடுவாங்க. அவங்க கோவத்தெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க.
இல்ல அனு, உங்க அத்தை மேல எந்த தப்பும் இல்ல. ஸ்ரீநிதி மேல இருக்கிற பாசத்தினாலதான் அவங்க என்ன திட்டுறாங்க. அவங்க கோபம் நியாயமானதுதான். ஸ்ரீநிதியை என் மருமகளாக்கிக்கிட்டு என் பையனோட மாலையும் கழுத்துமா அவளை அங்க கூட்டிட்டு போனாதான் உங்க அத்தை என்ன மன்னிப்பாங்க. அந்த நாள் கண்டிப்பா வரும். எது எப்படியோ உண்மையை மறைக்காம சொன்னதுக்கு ரொம்ப thanks அனு.
பரவாயில்ல.